யாழ்ப்பாணம் நாயன்மார்கட்டை பிறப்பிடமாகவும் ஓட்டுமடம் தட்டாதிரு நாச்சிமார் கோவிலிடையே வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு அருளானந்தம் துஷ்யந்தன் அவர்கள் பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று அகால மரணமடைந்தார். அன்னார் அருளானந்தம் கமலேஸ்வரி தம்பதியினரின் அன்பு புதல்வரும், ஷௌமியா அவர்களின் அன்பு கணவரும், நேஹா அவர்களது அன்பு தந்தையும், அனுஷா, விஜிதா, ஜீவிதா ஆகியோரது அன்பு சகோதரரும், ஜெயாகரன், கஜாலன், பிரகாஷ் ஆகியோரது அன்பு மைத்துனரும், ராகவி, ஆதவன், டியா, அஸ்வின், தேவ் ஆகியோரின் அன்பு மாமனாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் மைத்துனர் ராஜ், ஆஸ்திரேலியா. அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.